நாம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள் மனசுக்குள்ள ஒரு பெரிய பாரமா உங்களை அழுத்திக்கிட்டு இருக்கா? ராத்திரி நேரத்துல தனியா இருக்கும்போது செஞ்ச தவறுகள் எல்லாம் ஒன்னொன்னா ஞாபகத்துக்கு வந்து தூக்கத்தையே கெடுக்குதா? ஐயோ, இப்படி பண்ணிட்டோமேன்னு மனசு கிடந்து அடிச்சுக்குது. ஆனா இதுல இருந்து எப்படி வெளிய வர்றது, எப்படி அல்லாஹ்வோட மன்னிப்பை வாங்குறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கீங்களா? அப்படி குற்ற உணர்ச்சியில சிக்கி மன நிம்மதியை தேடுற ஒவ்வொருத்தருக்காகவும் தான் இந்த பதிவு. நாம எல்லாரும் பலவீனமானவங்க தான். மனுஷங்கன்னா தப்பு பண்றது சகஜம். ஆனா செஞ்ச தப்புலயே மூழ்கி போகாம அதுக்காக வருந்தி மன்னிப்பு கேட்டு திரும்பவும் சரியான பாதைக்கு வர்றதுல தான் ஒரு உண்மையான விசுவாசியோட வெற்றி இருக்கு. அதனால கவலைய விடுங்க, நம்பிக்கைய மட்டும் இழந்துடாதீங்க. ஏன்னா நம்ம பாவங்கள் கடலோட நுரைய விட அதிகமா குவிஞ்சு கிடந்தா கூட அத்தனையையும் மன்னிக்கிறதுக்கு ஒருத்தன் இருக்கான். அவன் யாரு? அவன்தான் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், அர் ரஹ்மான் அர் ரஹீம். இன்னைக்கு அந்த கருணையாளன் கிட்ட எப்படி மன்னிப்பு கேட்கிறது? நம்ம பாவங்கள் எவ்வளவு பெருசா இருந்தாலும் அதையெல்லாம் ஒரே நொடியில துடைச்சு எரியக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த துவாவை பத்தி தான் பார்க்கப் போறோம். இது ஏதோ சாதாரண வார்த்தைகள் இல்ல. நம்ம உயிருக்கும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக கத்துக் கொடுத்த ஒரு பொக்கிஷம். இந்த வீடியோ முடியும் போது அந்த துவாவை எப்படி சரியா ஓதணும், அதோட ஆழமான அர்த்தம் என்ன, அது எப்படி உங்க மனசுக்கு நிம்மதியையும் உங்க பாவங்களுக்கு மன்னிப்பையும் வாங்கித் தரும்னு நீங்க தெளிவா புரிஞ்சுப்பீங்க இன்ஷா allah. சகோதர சகோதரிகளே, முதல்ல நாம ஒன்ன புரிஞ்சுக்கணும். பாவம்ங்கிறது வெறும் வார்த்தை இல்லை. அது நம்ம ஆன்மா மேல விழுகிற ஒரு அழுக்கு, நம்ம மனசுக்குள்ள ஒரு இருட்ட உருவாக்குற விஷயம். அது அல்லாஹ்வோட நினைவிலிருந்து நம்மள கொஞ்சம் கொஞ்சமா தூரமாக்கிடும். யோசிச்சு பாருங்க, நாம ஒரு சின்ன தப்பு செஞ்சா கூட நம்ம மனசாட்சி நம்மள உறுத்திக்கிட்டே இருக்கும். அது ஒருவித பதட்டத்தையும் நிம்மதியில்லாத ஒரு நிலையையும் உண்டாக்கும். யார்கிட்டையும் சொல்ல முடியாம நமக்குள்ளேயே புழுங்குவோம். இந்த மனச்சுமை அதிகமாக அதிகமாக நம்மளோட அன்றாட வாழ்க்கையையே அது பாதிக்கும். நம்ம தொழுகையில கூட கவனம் செலுத்த முடியாது. மத்தவங்க கிட்ட சகஜமா பேச முடியாது. ஒரு தாழ்வு மனப்பான்மையும் விரக்தியும் நம்மள சுத்தி ஒரு சுவர் மாதிரி உருவாகிடும். ஒரு சின்ன தவறுக்கே இவ்வளவு மன உளைச்சல்னா, நாம தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச கணக்கில்லாத பாவங்கள் நம்ம ஆன்மாவை எவ்வளவு பாரமா அழுத்திட்டு இருக்கும். இந்த பாரத்தை இறக்கி வைக்க வழி தெரியாம தவிக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம்.
சரியா இந்த நேரத்துல தான் ஷைத்தான் மெதுவா நம்ம மனசுக்குள்ள பூந்து, நீ இவ்வளவு பாவம் பண்ணிட்ட, allah உன்னை மன்னிக்கவே மாட்டான், நீ ஒரு கெட்டவன், உனக்கு சொர்க்கமெல்லாம் கிடைக்காது, இனிமே திருந்தி என்ன பிரயோஜனம் னு சொல்லி நம்ம நம்பிக்கையை உடைக்கப் பார்ப்பான். அவனோட ஒரே நோக்கம், நாம் அல்லாஹ்வோட கருணை மேல சந்தேகப்பட்டு நிரந்தரமா இதே பாவ வழியில தங்கிடணுங்கிறது தான். ஆனா ஒருபோதும் ஷைத்தானோட இந்த சூழ்ச்சியில விழுந்துடாதீங்க. நீங்க செஞ்ச பாவம் எவ்வளவு பெருசா இருந்தாலும் அல்லாஹ்வோட கருணை அதைவிட பல மடங்கு பெருசு. நீங்க எவ்வளவு தூரம் தப்பான வழியில போயிருந்தாலும் மனம் திருந்தி மன்னிப்பு கேட்டு திரும்பி வர்றதுக்கு எப்பவுமே ஒரு வாசல் திறந்தே இருக்கு. என் அடியார்களே, உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து வரம்பு மீறி பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ்வுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். நிச்சயமாக allah உங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பான். நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவன், நிகரற்ற கருணையுடையவன். இந்த வசனத்தை கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்க. allah நம்மள பாவிகளேன்னு சொல்லி ஒதுக்கல. மாறா என் அடியார்களேன்னு எவ்வளவு உரிமையாவும் பாசமாவும் கூப்பிடுறான். நம்ம எல்லா பாவத்தையும் மன்னிப்பேன்னு வாக்குறுதி தர்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் பாவம் செய்யாதவர்களாக இருந்தால் allah உங்களை போக்கிவிட்டு பாவம் செய்யக்கூடிய இன்னொரு சமூகத்தை கொண்டு வருவான். அவர்கள் பாவம் செய்துவிட்டு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பார்கள். அல்லாஹ்வும் அவர்களை மன்னிப்பான். ஆதாரம் muslim. இதுக்கு அர்த்தம் நாம பாவம் செய்யணும்னு இல்ல. மனுஷங்க பாவம் செய்யக்கூடியவங்க. ஆனா allah மன்னிக்க கூடியவன்கிறத இது ஆழமா உணர்த்துது. அல்லாஹ்வோட மன்னிப்பவன் என்ற குணம் வெளிப்படணும்னா இங்க மன்னிப்பு கேட்கிற அடியார்கள் இருக்கணும் இல்லையா? அதனால நாம செய்ய வேண்டிய முதல் படி நம்ம பாவங்களை ஒத்துக்கிறது. அதுக்காக உண்மையாவே மனசுல வருத்தப்படணும். இனிமேல் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு உறுதியா நிக்கணும். அதுக்கப்புறம் allah முன்னாடி கையை ஏந்தி கண்ணீரோட மன்னிப்பு கேட்கணும். அப்படி கேட்கிறதுக்காகவே நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சக்தி வாய்ந்த திக்ரை, ஒரு துஆவை நமக்கு கத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. சரி, அந்த பொக்கிஷம் என்ன தெரியுமா? அதுதான் திக்ருகளிலேயே ரொம்ப சிறப்பான ஒண்ணு. நம்ம ஈமானோட அஸ்திவாரம். அந்த வார்த்தைகளை யார் மனதார சொல்றாங்களோ அவங்களோட பாவங்கள் கடலோட நுரை அளவுக்கு இருந்தாலும் மன்னிக்கப்படும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷமான செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அந்த துஆ இதுதான். லா இலாஹ இல்ல அல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷாஇன் கதீர்.
இதன் பொருள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேறெவருமில்லை. அவன் தனித்தவன். அவனுக்கு இணை யாருமில்லை. அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது. அவனுக்கு புகழ் அனைத்தும் உரியது. அவன் எல்லாவற்றின் மீதும் வலிமையுள்ளவன். இந்த துஆ வெறும் வார்த்தைங்க இல்ல. இது ஒரு முஸ்லிமோட வாழ்க்கையோட அடித்தளம், அவனோட கொள்கை பிரகடனம். இதோட அர்த்தத்தை நாம புரிஞ்சிக்கிட்டா இதோட சக்தியை இன்னும் ஆழமா நம்மால உணர முடியும். இந்த துஆவோட சிறப்பை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு இப்ப பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யார் ஒரு நாள்ல 100 தடவை இந்த துஆவை சொல்றாரோ அவருக்கு 10 அடிமைகளை விடுதலை செஞ்ச நன்மை கிடைக்கும். அவருக்கு 100 நன்மைகள் எழுதப்படும். அவரோட கணக்கிலிருந்து 100 பாவங்கள் அழிக்கப்படும். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நாள் முழுக்க சாயங்காலம் வரைக்கும் ஷைத்தான் கிட்ட இருந்து அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அவரை விட சிறப்பான ஒரு செயலை செஞ்சவர் யாருமே இருக்க முடியாது, அவரை விட அதிகமா இந்த திக்ரை செஞ்சவரை தவிர. ஆதாரம் புகாரி, muslim. Subhanallah, என்ன ஒரு அற்புதமான செய்தி! 100 தடவை சொல்ல எவ்வளவு நேரம் ஆகும்? மிஞ்சி போனா ஒரு 10 நிமிஷம். அந்த 10 நிமிஷத்துல இவ்வளவு பெரிய நன்மைகளா? 10 அடிமை விடுதலை, 100 நன்மை, 100 பாவம் அழிப்பு, நாள் முழுக்க பாதுகாப்பு. இதைவிட பெரிய லாபம் வேற என்ன இருக்க முடியும்? இந்த ஹதீஸ்கள் எல்லாம் நமக்கு ஒன்னே ஒண்ணுதான் காட்டுது. allah நம்மள மன்னிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறான். அதுக்காக ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த வழிகளை நமக்கு கத்துக் கொடுத்திருக்கிறான். நாம செய்ய வேண்டியதெல்லாம் அதை கெட்டியா பிடிச்சுக்கிறது தான். செஞ்ச பாவங்களோட பாரத்தால துவண்டு போயிருந்த மனசுகளுக்கு இந்த சக்தி வாய்ந்த திக்கர் ஒரு பெரிய மருந்தா, ஒரு நம்பிக்கை வெளிச்சமா இருக்கும்னு நான் நம்புறேன். பாவம் பண்ணாத மனுஷங்களே இல்லை. ஆனா பாவத்திலிருந்து மீண்டு வரணும்னு நினைக்காதவங்க தான் அல்லாஹ்வோட கருணைய விட்டு தூரமா போயிடுறாங்க. நீங்க செஞ்ச பாவம் எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அல்லாஹ்வோட அருள்ல நம்பிக்கைய மட்டும் இழந்துடாதீங்க. உண்மையான மன வருத்தத்தோட அவன் பக்கம் திரும்புங்க. இந்த சக்தி வாய்ந்த திக்ரை உங்க நாக்கோட நிரந்தர முழக்கமா மாத்துங்க. எப்ப உங்க நாக்கு அல்லாஹ்வோட திக்ரால ஈரமா இருக்கோ அப்ப உங்க உள்ளம் பிரகாசமாகும். உங்க பாவங்கள் மன்னிக்கப்படும். உங்க கவலைகள் காணாம போகும். நீங்க அல்லாஹ்வோட பாதுகாப்பு வளையத்துக்குள்ள வந்துடுவீங்க. இதைவிட பெரிய பாக்கியம் நமக்கு என்ன வேணும்? எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம எல்லாரோட தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச பாவங்களை மன்னிப்பானாக. இந்த துஆவை நம்ம வாழ்க்கையோட ஒரு அங்கமாக்கி அதன் மூலமா இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஜெயிக்கிறதுக்கு அருள் புரிவானாக. நம்ம எல்லாருடைய உள்ளங்களுக்கும் அவன் அமைதியையும் நிம்மதியையும் தந்தருள்வானாக. ஆமீன்.